Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஃபோர்ஸ் டிராக்டர் மற்றும் ரொட்டோவேட்டர் இந்த இரண்டும் தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபோர்ஸில் ஆர்ச்சரில் OX 25 model வண்டி மற்றும் எஸ்கேடி ரொட்டோவேட்டர் இந்த ரெண்டும் தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய HP 25 HP வந்து வருங்க. மாடல் 2013 மாடல் வண்டி. வண்டி வந்து உங்களுக்கு வந்து டெய்லர் என்டாஸ்மெண்ட்டோட பார்த்தீங்கன்னா வண்டி வந்து அவைலபிளாக இருக்குங்க. வண்டியுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் TN 37 registration ஆன வண்டிங்க. ஃபுல் நம்பர் TN 37 CB 0808 இது அந்த வண்டியுடைய ஃபுல் நம்பருங்க. ஓனர் வந்து ஒரே ஒரு ஓனர் தான், சிங்கிள் ஓனர் வண்டி தான். 4 டயருமே வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. TN 37 registration ஆன வண்டிங்க. வண்டியுடைய HP 25 HP வந்து வரும். வண்டி கூடவே ஒரு எஸ்கேடி ரொட்டாவேட்டரும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. ரொட்டாவேட்டர் வந்து 30 கத்தி ரொட்டாவேட்டருங்க. இந்த ஃபோர்ஸ் ஆர்ச்சர்டு DLX OX 25 mini tractor 2013 model வண்டி மற்றும் 30 கத்தி ரொட்டாவேட்டர் ரெண்டுமே செட்டாக ஓனர் தரப்புலேருந்து 3 லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. 3 லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ரெண்டுமே இருக்கிற இடம் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் தீத்திபாளையம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. ஃபோர்ஸில் மினி டிராக்டர் மற்றும் ரோட்டோவேட்டர் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரோட்டோவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.